சார், முதல் செய்தியாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து தமிழர்கள் குறித்து பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை திமுக முன்னெடுத்து அதில் வெற்றியும் பெற்று வருகிறதாக தெரிகிறது. ஊடகங்கள் எல்லாம் அவங்க கையில் இருக்கு. அவர் பாராளுமன்றத்தில் எம்பிக்களால தான் வந்து மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற துணியில தான் அவர் பேசி இருக்கிறதாக காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோல அப்படிதான் இருக்கு. இப்போ அவர் பேசியதை வந்து திமுகவின் ஊடகமான அந்த மீடியாக்கள், அதில் குறிப்பாக அவர்களுடைய ஐடி விங் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தர்மேந்திர பிரதான் அரண்மனையின் பிரதானமே அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆரிய சேட்டைகளை அடக்கிக்கொள், தமிழர்களிடம் இதையெல்லாம் காட்ட வேண்டாம், தக்க பாடம் புகட்டப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் எல்லாம் கிரியேட் பண்ணி டிஎம்கே ஐடி விங்கில் அதை சோசியல் மீடியால வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
பிரதான் என்று சொன்னால், பிரதானம் என்று சொன்னால் முக்கியமான தலைமை.
தலைமை சீஃப்
அதனால இப்போ பிரதான செய்தியாகவே இந்த செய்தி வந்திருக்கிறது. இதில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஏற்கனவே அவங்க வந்து ஒரு you turn போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்து கொள்கிறோம் என்று வாய்மொழியாக சொல்லி இரண்டு ஆண்டுகளுக்கான நிதியை வாங்கியிருக்கிறார்கள். அதை எழுதி கொடுத்துருக்காங்க.
சீஃப் செக்ரட்டரி ஒரு சைன் பண்ணி கூட ஒரு டாக்குமெண்ட்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது இப்படி ஏன் you turn பண்ணுவதற்கான காரணம் என்ன? யார் இந்த சூப்பர் சிஎம் என்றாலும் கேள்வி கேட்டிருக்கார். அப்புறம் மூன்று மொழி திட்டம் படிக்கக்கூடாது என்று மாணவர்களை வந்து கட்டாயப்படுத்த இவங்களுக்கு எப்படி முடியும்? இவர் தன்னுடைய கருத்தை சொல்லும் போதே கருத்தை சொல்ல விடாமல் கூச்சல் போட்டு அநாகரிகமாக நடந்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார், நாகரிகமா சொல்லியிருக்கார். ஆகவே அவர் சொன்னதை வந்து அந்த எம்பிக்களை பற்றி தான் சொல்லியிருக்கார், தமிழக மக்களை பற்றி சொல்லலை. ஆகவே நீங்கள் சொன்னது போல அநாகரிகமாக நடந்து கொண்ட எம்பிக்களை பற்றி நாகரிகமாக குறிப்பிட்டதை தமிழக மக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று என்று சொல்வதாக ஒரு பொய் சொல்லி இவர்கள் அநாகரிகமாக செயல்பட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. கமல் மாதிரி நம்மளும் பேசுவோம். இதுல நீ கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிட பாரம்பரியத்தில் ஊறிய கட்சிகள் எல்லாவற்றையுமே, குறிப்பா திமுகவுக்கு, திகாவை சேர்த்துக்கலாம், கருத்தை கருத்தால் எதிர்கொள்வது என்பது ஆரம்பத்திலிருந்தே கிடையாது. இப்போ ஒரு கருத்தை சொல்றாரு, மூன்று மொழி திட்டம் வேண்டுமா வேண்டாமா, என்ன பிரச்சனை இருக்கு, ஏதாவது பேசினாங்களா? அமைச்சர் பேசுறது ஓன்னு கத்துறது. அப்ப என்ன அர்த்தம்? கருத்தை எதிர்கொள்வதற்கான தைரியம் இல்லை என்று அர்த்தம். தொடர்ந்து இது மாதிரி பல முறை திமுக வரலாற்றிலே பார்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ராஜாஜி அவர்களை பற்றி அவருடைய கருத்துக்களை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருடைய ஜாதி பெயரை திட்டுவாங்க, புல்லுக பட்டர்.
காமராஜர் அதே போல திட்டுவாங்க, ஜாதி பறிச்சு திட்டுவாங்க. இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு திமுகவுக்கு அவங்க எதிர்பார்த்தபடி அந்த தீர்ப்பு வராமல் யாரோ ஒரு ஜட்ஜியா தீர்ப்பு கொடுத்தாச்சுன்னா உடனே அந்த ஜீதி அந்த நீதிபதியுடைய பூணல் தொட்டு பார்ப்பாங்க, ஆரிய திராவிட இது உடனே அப்ப ஆரியம் வந்துடும். அப்ப திசை திருப்புவதற்காக தங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடைபெறாமல் இருக்கும்போது அல்லது கருத்தை எதிர்கொள்ள தன திணறும் போது இப்படி ஆரிய என்கின்ற ஒரு வார்த்தையை போட்டு அதை மூடிடுவாங்க. இத்தனை நாள் எதை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க? என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஏதோ ஆரியன் என்ற ஒரு ஒரு இனம் அங்க இது இப்ப சொன்னாங்க சிரியா அங்க அங்கிருந்தா வந்திருக்காங்க. டக்க டக்கான்னு குதிரையில் ஏறி கையில கத்தி எடுத்து வந்தாங்க.
கைபர் கணவாய் வழியாக.
கைபருக்கு போல கணவன் வழியா வந்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு விரட்டி இங்க வரைக்கும் வந்துட்டான். அந்த ஆரியனுடைய வம்சம் தான் தர்மேந்தர் பிரதானும் சரி மோடியும் சரி, யார் யார் இவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களும் அந்த ஆரிய வம்சம் சேர்ந்தவங்க. இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்களே, பொய் சொல்றாங்களே, அதுக்கு ஆதரிக்கூடிய எல்லாருமே திராவிட வம்சத்தை சேர்ந்தவங்க. இப்படி ஒரு பொய் ஒரு கற்பனை கதை கட்டி இத்தனை நாள் இதே இந்த கதை தான் ஓடிட்டு இருக்கு, இதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, தமிழ் தமிழ் தமிழர்களை அவமானப்படுத்திட்டார் இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை. இப்ப நமக்கு என்ன சந்தேகம்னா, திமுக எம்பி எம்பிக்கள் எத்தனை பேர் தமிழ் தமிழர்கள் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அது பியூர் தமிழ் இருக்கு, பாதி தெலுங்கு பாதி தமிழ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. தமிழச்சி தங்க பாண்டியன், அவங்க உண்மையிலே தெலுங்கச்சி, ஆனா பேர் தமிழச்சி. இப்படி எல்லாம் ஃப்ராடுத்தனம் தான், பொய் பொய்யாலாகியது திமுக. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற உடனேயே ஆந்திரா டிவிகள்ல போடுறான், எங்கள் தெலுங்கு பாரம்பரியத்தைச் சேர்ந்த தெலுங்கர் ஒருத்தர் தமிழ்நாட்டுடைய சிஎம்மா மீண்டும் வந்திருக்கிறார். அந்த டிவி அந்த வந்த அந்த செய்தியே தமிழக டிவிலே வந்தது, நீங்க பார்த்துருக்கலாம். அப்ப இவங்க எல்லாருமே தெலுங்கு, ஒரு குடும்பத்துடைய கட்சி, அதுல மெஜாரிட்டி தெலுங்கு எம்பிக்கள், தெலுங்கு எம்எல்ஏக்கள். இவங்க வந்து தமிழை காப்பு காக்க போறேன்னு சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு இது ஒரு டிவி ஷோல இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அந்த கேள்வியில வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. ஒரு ஒரே ஒரு கேள்வி தான், அது வந்து ஒரு ரேண்டமா ஒரு இருபது பேர்கிட்ட கேட்குறான். அந்த இருபது பேர்ல யாருக்கும் பதில் தெரியல. மெய்யெழுத்து எத்தனை? ஒரு வக்கீல் மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, காலேஜ் ப்ரொஃபஸரு, காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற பையன், plus one boy, plus plus one girl, சின்ன school boy, school girl, auto driver, அப்புறம் யாரோ ஒரு ரோடு, இப்படி வெரைட்டியாக இருபது பேரை கேட்குறாங்க. அந்த இருபது பேர்ல ஒருத்தர் கூட மெய்யெழுத்து பதினெட்டு என்கின்ற வார்த்தை உண்மையை சொல்ல தெரியவில்லை. இதுதான் தமிழ். தமிழ்நாட்டில் தமிழ் இப்படிதான் இருக்கிறது. தமிழ் வாழ்க எங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது? கார்பரேஷன் ஆபீஸ் தமிழ்நாடு முழுக்க எங்க போனாலும் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, கவர்மெண்ட் பில்டிங்ல தமிழ் வாழ்க நியான் லேம்ப் அங்கதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பேசக்கூடிய இடத்துல தமிழ் தெரியாது, இலக்கணம் விட்டுருங்க, எழுத படிக்க கூட தெரியாது. இதுதான் திராவிடம் வளர்த்த தமிழ். இதுதான்.
அப்போ மொழியை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்முடைய என்னுடைய கேள்வி என்னன்னா, மூணு மொழி படிச்சா என்ன தப்பு? இப்ப ஹிந்தி படின்னு யாரும் சொல்லலை, மூணு மொழி படிங்க அவ்வளவுதான். இப்ப ரெண்டு படிக்கிறீங்க, மூணு மொழி படிங்க. உடனே சீனாவில் மூன்று மொழி இருக்கிறதா, ஜப்பானில் மூன்று ஒரு கேள்வி கேட்கிறான். அப்ப நீ ஜப்பான் மாதிரி எல்லாம் இருக்குன்னா ஜப்பான்ல நீங்க ஜப்பான் மீடியத்துல தான் வந்து எல்லாமே படிச்சாகணும், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. எம்பிபிஎஸ், எம்டி, டாக்டரேட், பிஹெச்டி எல்லாம் ஜப்பான் மொழி தான். இங்கிருந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஜப்பானுக்கு போனோம்னா ஜப்பானீஸ் மொழி ஆறு மாசம் படிக்கணும். படிச்சாதான் அங்க போய் ஜப்பான்ல கோட் பண்ணணும். அந்த மாதிரி தான் சைனா, அந்த மாதிரி தான் ஜெர்மன்ல. அந்த மாதிரி நீங்க இருக்கீங்களா? அப்ப எல்லா அதே போல இருந்தா அதை நீங்க காப்பி பண்ணலாம். மூணு மொழி இன்னொரு மொழி எக்ஸ்ட்ரா படிச்சா என்ன தப்புன்னு கேட்கிறேன். பாருங்க, நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தோம், சொன்னாரு, ஒரு தேனி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், கோம்பைன்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துல மொத்தம் நாலே நாலு தெரு தான் இருக்கான். மொத்தம் நாலு தெரு, அவ்வளவு சின்ன ஊர், புரிஞ்சுங்களா? ஒரு தெரு முழுக்க தமிழர்கள், ஒரு தெரு முழுக்க தெலுங்கர்கள், ஒரு தெரு முழுக்க கன்னடம், ஒரு தெரு முழுக்க மலையாளம். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இப்படிதான் அங்க இருக்கு. அந்த மக்கள் எல்லாம் யாரும் சண்டை போடல, மொழி வச்சு குத்தி வெட்டிட்டு சாகலை. அந்த கிராமத்துக்கு எல்லாருக்குமே எல்லா மொழியும் தெரியும், யாரும் ஒன்றும் சொல்லித்தரல. அப்ப இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. என்னுடைய சொந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன் மயிலாப்பூர்ல. அவங்க வந்து தெலுங்கு பேசக்கூடியவங்க, ஆந்திராலேருந்து அப்பதான் குடி வந்திருக்காங்க. பக்கத்து வீட்டில் வந்து மலையாளம் பேசக்கூடியவங்க, புரிஞ்சுங்களா? எனக்கு வந்து தெலுங்கும் தெரியாது, மலையாளம் தெரியாது. அந்த ரெண்டு வீட்லேயும் வந்து நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்க இருக்காங்க. நான் தமிழ்ல பேசுறத இந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுமே தெலுங்கு வீட்டு குழந்தை மலையாளத்துலையும் தெலுங்குலையும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுது. ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்துல ஜாயிண்ட் வீடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஒட்டு கொடுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல அந்த ரெண்டு குழந்தைகளும் அந்த நம்ம தமிழ்ல எது சொன்னாலும் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். புதுசா புதுசா குடி வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
அதே போல அவங்க சொல்ற நமக்கு தமிழ் படி சொல்றாங்க. நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்க, நாலு வயது ஐந்து வயது குழந்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூன்றையும் கற்றுக்கொண்டு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய அளவுக்கு சகஜமாக இருக்க முடியும் என்று சொன்னால், ஏன் ஒரு plus two plus one tenth படிக்கிற பையன் மூணாவது மொழி கற்றுக்க முடியாதா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆகவே மொழியை வைத்து இவங்க வந்து பிரிவினை பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இதான் வேற எதுவும் இல்லை. இவங்க ஆட்சியுடைய நிர்வாக சீர்குலைவு, கையாலாகாத்தனத்தை மறைப்பதற்காக இப்போ நாலு வருஷம் முடிஞ்சு போயாச்சு, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ என்னடா பண்ணீங்க நாலு வருஷத்துல? யாராவது கேள்வி கேட்டால் சொல்றதுக்கு பெப்ப பெப்பன்னு முழிப்பாங்க. ஏற்கனவே எழுதி கொடுத்தாலே பேச தெரியாது, இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ போர், மும்மொழி திட்டத்தை எதிர்த்து போர், ஏதோ ஒன்று சொல்லி ஆகணுமே. அப்ப மக்களை திசை திருப்புவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பார்க்கிறார்களே தவிர மொழி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆரிய
ஆரிய சேட்டை,
சேட்டை. அந்த ஆரியை பத்தி நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கோம். நான் அந்த உள்ள நான் டீட்டெயிலாக போல. ஆரிய திராவிட நம்ம நாட்டில் நம்ம நாட்டையே வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ஐந்து தெற்கு ஐந்து பகுதியில் வடக்கு ஐந்து பகுதி பத்து பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அந்த காலத்துல இந்த மகாபாரதத்துல அப்படிதான் வருகிறது, உபநிஷத்துல வேதங்கள் எல்லாத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா வடக்க உள்ள ஐந்து பகுதிகள் வந்து அந்த ஜாகிரபிக்கல் லொகேஷன் அதை வைத்து பஞ்ச கவுட என்று சொல்வார்கள். தெற்க வந்து பஞ்ச திராவிட, ஐந்து திராவிட பகுதிகள். நீங்க அதை இப்போ சந்தேகம் இருந்தால் பார்க்கலாம். ஜனகணமன தேசிய கீதம் பாடுறோம் இல்லையா, பஞ்சாப், சிந்து, குஜராத், மரா, திராவிட எல்லாமே வந்து ஜாகிரபிக்கல் லொகேஷன், அது ஒன்றும் ரேசியல் கிடையாது அப்படிதான் சொல்லியிருக்காரு. வெவ்வேறு பகுதிகள். அப்ப அந்த பஞ்ச திராவிடத்துல என்ன வருதுன்னா ஒரிசா வருது. தர்மேந்திர பிரதான் திராவிடர்.
திராவிடராட்சி, அப்போ ஒரு ஒடிசாவை சேர்ந்தவராச்சே.
ஆமா, அதனால இவங்களுக்கு இந்த இங்க உள்ள மண்ணாங்கட்டிகளுக்கு ஜாகிரபியும் தெரியாது, ஹிஸ்டரியும் தெரியாது. ஆகவே இவர்களுடைய திராவிட வழி வந்தவரை பார்த்து இவங்க ஆரியன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அறியாமையில் இருக்காங்க. நினைச்சு அழுகிறதா சிரிக்கிறதா நமக்கு தெரியல. அதனால மக்களை ஏமாற்றக்கூடிய புரட்டுக்காரர்கள் உண்மையாக உங்களுக்கு தைரியம் இருந்தா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளட்டும். மக்கள்கிட்ட போய் கேளுங்க, மூணு மொழி இருக்கணுமா வேணாம் ரெண்டு மொழியா, பொதுமக்கள்கிட்ட சர்வே எடுங்க, நேர்மையா மக்கள் என்ன சொல்றாங்க கேட்போம்.